Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl12 தான், tamilthalaivas தான், தட்டுறோம் தூக்குறோம் உன்னால் முடியும் தம்பி தம்பி தான் சொன்னோம் இல்லையா? அஜய் ஸ்டாங் பற்றி பசங்க 37-28, 9 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் very good fourth victory. First match வேறு பெங்கால் வாரியர்ஸ் பாட்னா பைரேட்ஸில் ஜெயிச்சிட்டாங்க. அண்ட் அது வரை நல்லா இருந்தது. அதுலேயும் தேவாங்க்கு 22 பாயிண்ட் எடுத்துட்டாங்க. அண்ட் மணிந்தர் 12, அயான் 15. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம மேட்சுக்கு வந்துடுவோம். ஸ்டார்டிங்லேயே வந்து 3 பேரை ட்ராப் பண்ணிட்டாங்க, இமான்ஷு, நரேந்திர கண்டோலா அண்ட் அருள்நாந்தா பாபு. அது போல மோயின் ஷஃபாக்கி, யோகேஷ் அண்ட் சுரேஷ் ஜாதவ் வந்தார். சுரேஷ் ஜாதவ் தேடி கண்டுபிடிச்சி அவுட் பண்ணவங்க, அதே மாதிரி அவுட் ஆனார். பட் இன்னைக்கு பிரமாதப்படுத்திட்டார், 5 பாயிண்ட் எடுத்துட்டார். அதான் அவர் திடீர்னு ஒரு நாள் ஃபண்டாஸ்டிக்காக இருப்பார், திடீர்னு ஒரு நாள் ஆர்டினரி ஆகிடுவார். எப்போ எப்படி பண்ணுவார்னே தெரியல. Very good, nevertheless fantastic defence performance. Defence Arjun point எடுக்கிறதுல ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போ சூப்பர் 10 எடுக்கிறது. டிஃபென்ஸ் 18 டேக்கிள் பாயிண்ட் நினைக்கிறேன் இன்னைக்கு, பெஸ்ட் இந்த சீசன்லேயே. சூப்பர். நிதிஷ்குமாரோட 7 பாயிண்ட் ஆகட்டும் அண்ட் சுரேஷ் ஜாதவோட 5 யூனிட்டாக விளாண்டாங்க. அண்ட் அப்வியஸ்லி வழக்கமெல்லாம் 2-3 செல்ஃப் அவுட்லாம் வேறு நடந்தது. இன்றைக்கி சாகர் வேறு இல்லை, எங்கன்னா ஆச்சுன்னு தெரில. இவ்வளோ ஹைப் பண்ணாங்க, சாகர் வந்துட்டார் சார், சைக்கிளில் வராரு, நான் அங்கே பார்த்தேன், ஜிம்முக்கு போயிட்டு பாரு, இனிமேல் பாரு, I will teach you அப்படி இப்படிலாம் சொன்னீங்க. நான் சொன்னேன் 2 வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறம் வந்து விளாட்றது எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்கும்னு தெரில. இன்றைக்கி சப்ஸ்டியூட்டில் கூட இல்லை, என்னாச்சுன்னு தெரில அவருக்கு. வராத வரைக்கும் நல்லா தான். Why fix it பண்ணி it's not broken. நான் எப்போ சொல்கிறதா, ஒரு கண்ணாடி உடையலைன்னா அதை போய் என்னத்தை ஃபிக்ஸ் பண்ணணும்? நல்லா தானே இருக்குது டிஃபென்ஸு. ஏற்கனவே போன வாரம் ஒரு வீடியோ போட்டேன், நம்ம செகண்ட் பெஸ்ட்டில் இருக்கும் டிஃபென்ஸில். நிதிஷ்குமார் 27 பாயிண்ட் இந்த மேட்சுக்கு முன்னாடியே, doing very good job. Ronak Ashish ஆகட்டும் அண்ட் ஆல்ரவுண்டர்ஸ்ன்னு நல்லா தான் செலெக்ஷன். நரேந்திர கண்டோல் இல்லாத வருத்தப்பட்டேன், பட் அவருக்கு பதில் வந்து யோகேஷ் இதுவும் நல்லா பண்ணார். அர்ஜுன் தான் ஃபர்ஸ்ட் ரைடு எடுத்தார், ஃபஸ்ட்டே டச் பாயிண்ட்டு. அப்புறம் நிதின் போனார், ரோனக்கை அவுட் பண்ணிட்டு வந்துட்டார். முன்னாடி வந்து அட்வான்ஸ் டேக்கிள் மாதிரி நின்றார் ரோனக், பிரசன்ஸ் பாயிண்ட் இல்லாமல் 1-1. திருப்பி அர்ஜுன் பண்ணப்போ மல்டி பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரே கேக்கில் 2 பேரும் டச்சு அப்படியே காலில், அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. அப்புறம் மொயின் போனார், ரிசா மிர் பகாரி அவுட் பண்ணார் 4-2. அப்புறம் நிதின் அவர் வந்தார் அண்ட் சுரேஷ் அங்கே தான் டேக்கிள் பண்ணிட்டார் நிதினை. அப்புறம் அர்ஜுன் அவுட் ஆஃப் பவுன்ஸு, ஆமாம் எக்ஸ்ட்ரா 4-4 ஆகிடுச்சு, ஒரு point out of bounce, slight touch வெளியில். எப்படி தான் அதை கீழே நோட் பண்ணுறாங்கன்னு தெரியல. 4-4 ஆகிடுச்சு. அப்புறம் அலி சமாதியை டேக்கிள் பண்ணார், ஆங்கிள் ஹோல்டு நிதிஷ் சூப்பர். அவர் ஒரு வாட்டி காலை பிடிச்சா அவ்வளோதான், உடும்பு புடி தான். நிதின் அவரை டேக்கிள் பண்ணிட்டாங்க 6-4. அப்புறம் அர்ஜுன் 7வது நிமிஷம் ரிவைவ் ஆகி திருப்பி வந்தார், திருப்பி டேக்கிள் ஆகிட்டு திருப்பி வெளில போயிட்டார். நிறைய 6-7 வாட்டி இன்றைக்கி டேக்கிள் ஆகிட்டார். அதில் 1-2 செல்ஃப் அவுட்டு, 6-6 அப்போ ஸ்கோரு. அண்டு தனியாக கும்பலாக வளைச்சி வந்து வளைச்சி போட்டாங்க, ரொம்ப நல்லா பண்ணாங்க ஒருத்தர் அவுட் பண்ணதை. யோகேஷ் வந்து ரன்னிங் ஹேண்ட் டச்சில் ஒருத்தர் பண்ண 8-6. மொத்தத்தில் brilliant defence unit by Tamil Thalaivas. அதுதான் ரொம்ப ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணோம். Defender only will win you tournament எப்போது சொல்கிறதா அது. நிதிஷ்குமார் தான் மெனி நிறைய ஆங்கிள் ஹோல் நிதின் தன்கர். அப்போ நிதின் தன்கர் 5-6 வாட்டி அவுட் பண்ணிட்டாங்க. அண்ட் சுரேஷோட சூப்பர் கேட்ச் சமாதி ஒன்று பிடிச்சார் பாருங்க சுரேஷ் ஜாதவ், பேக் ஹோல்டு அப்படி அழகாக பிடிச்சா ஒன்றும் பண்ண முடியல அந்த சமாதி. செம்ம அவரு அலி சமாதி பயங்கரமான ஒரு சுறுசுறுப்பான ஆள், சிறுத்த மாதிரி ஆய் அப்படி இப்படின்னு ஒன்றும் பண்ண முடியல.
அண்ட் நிதின் தன்கரை டேஷ் அவுட் வர பண்ணிட்டாங்க. அப்படி தள்ளி விட்டாங்க, வெளில போனி வெளில போய் விழுவுன்னு 36வது நிமிஷத்தில். அப்பயே ஸ்கோர் 32-26. பட்டு நம்ம என்ன தான் லீடு இருந்தாலும் கடைசியில் வந்து சொதப்பிடுவோமே. இன்னைக்கு சூப்பர் டேக்கிள் நிறைய சொதப்பணும். ஃபஸ்ட்டு 10 நிமிஷத்தில் நம்ம தான் லீடு, 8-6, 2 பாயிண்ட் லீடு. ஆஃப் டைமில் 14-33, 1 பாயிண்ட் லீடாக தான் இருந்தது. அருள்நந்த பாபு வந்தார் சப்ஸ்டிடியூட்டாக. சூப்பர் டேக்கிள் ஜெய் நிதின் அவுட் பண்ணாங்க. 14-12 ஆகிட்டோம் நம்ம. அப்புறம் ரோஹித் பெனிவல் வந்தார் சப்ஸ்டியூட்டாக, அவர் அவுட் பண்ணாங்க. ஆனால் கடைசியில் ஒரு டோ டச் ஒன்று பண்ணார் பிரமாதமாக 37th மினிட்ல. ரோஹித் பெனிவல் நல்லா பண்ணியிருந்தார். அப்போ super tackle again by Thalaivas and Nitish and co நல்லா அழகாக பண்ணாங்க அந்த சூப்பர் டேக்கிள். லாஸ்ட் மேன் அர்ஜுன் தான் இருந்தார், போனார் 24வது நிமிஷம். சேட் டச் பாயிண்ட் எடுத்தார், ஆனால் டைம் அவுட் ஆகிடுச்சு, 30 செகண்ட் தாண்டிடுச்சு, அதனால அவுட்டுன்ட்டாங்க. டச் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்து அதனால் அங்கே ஆல் அவுட் ஆகிட்டான். Tamil Thalaivas first all out 25th minute, score 18-19, அவங்க ஒரு பாயிண்ட் லீடு. அதே மாதிரி ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் ஒரே ஒரு all out 30th minute, 27-22, 5 point difference நம்ம லீடில் இருந்தோம். 25th மினிட்ல 18-19, அவங்க ஒரு பாயிண்ட் லீடு. 30th மினிட்ல 27-20, நம்ம 5 பாயிண்ட் லீடு. எப்போதும் இந்த 5 பாயிண்ட் நம்ப முடியாது, நிறைய வாட்டி தோத்துறோம். 9 பாயிண்ட் லீடு எடுத்து தோத்தோம். யூ மும்பாட்டை பக்கு பக்குன்னு இருந்தது. அர்ஜுன் தான் 5வது நிமிஷம் 7வது நிமிஷம் அவுட் ஆனார். 11வது நிமிஷம் சூப்பர் டேக்கில் அவுட் ஆனார். இது பெஞ்சில் உட்காந்துருந்தார் ஃபர்ஸ்ட் 12 நிமிஷத்துலேயே. லாபி அவுட்டு. இந்த சின்ன சின்ன தவறுகளை கரெக்ட் பண்ணியே தான் ஆகணும். அண்ட் அர்ஜுன் வந்து 18-20 இருக்கும்போது ஒரு டச் பாயிண்ட் கொண்டு வந்தார் 19-20. அப்புறம் சமாதியை டேக்கிள் பண்ணால் தான் ஈக்குவல் ஆச்சு 20-20. அப்புறம் திருப்பி அர்ஜுன் போய் மல்டி பாயிண்ட் ரைடு நிறைய எடுத்தார். இந்த வாட்டி 7வது மல்டி பாயிண்ட் ரைடு நினைக்கிறேன் இந்த சீசன். 23-20 ஆச்சு ஸ்கோர், 3 பாயிண்ட் லீடு. ஜெய்ப்பூர் ரெண்டே ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அர்ஜுன் போனார், சூப்பர் டேக்கிள் அவங்க ஆப்பர்ச்சுனிட்டி. பட் மிர்சா பகாரியை மட்டும் அவுட் பண்ணிட்டு வந்தார். எதிர்பார்த்தது தான் அது. ரெண்டு பேருக்கு ட்ரை பண்ணி வந்துட்டே வர ஒருத்தரே அவுட் பண்ணிட்டு வாங்க, அதே மாதிரி ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வந்து ஒரே ஒரு ஆள் லெஃப்ட்டு சாயல்ன்றவர் வந்தார். சப்ஸ்டியூட் அமிச்சாங்க ரைடரை, அவரை பிடிச்சி அமைங்க ஆல் அவுட்டு. 30th மினிட்ல 5 பாயிண்ட் லீட் ஆகிட்டோம். நிதினோட ஆங்கிள் ஹோல்டு தான், நிதிஷ்குமாரோட ஆங்கிள் ஹோல்டு. நிதின் தன்கர் அவர் தான் ரொம்ப வாட்டி அவுட் பண்ணது 28-23 இருக்கும் போதெல்லாம். மொத்தத்தில் ஃபண்டாஸ்டிக் பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ். இந்த டீமாக தன்னாலமாக தோத்துட்டு இருந்து 3 யோசிச்சோம். ஸ்டார்டிங்கில் ஈக்குவலாக போச்சு, 9-9, 10-10, 12-12 அப்படின்ட்டுன்னு. 20-20 கூட வந்தது T20 cricket மாதிரி ஒரு செட் ஒரு இதில். கடைசியில் eventually it's a huge margin. Raid point பார்த்தீங்கன்னா tamilthalaivas 16, அவங்க 13. டேக்கிளில் நம்ம 18, அவங்க 9, டபுள் 18 டேக்கிள் பாயிண்ட் நம்மளுது. அங்கே தான் மேட்சே மாறினது. டேக்கிள் பண்ணுறதப்போ மெயின் ஆள் அவுட் ஆகுறாருல நிதின் தன்கரும் அலி சமாதியும், அது ரொம்ப முக்கியம். ஆள் ஒரு ஒரு வாட்டி ஆல் அவுட் ஆனாங்க, 2-2 பாயிண்ட்டு. எக்ஸ்ட்ராவில் தான் 4 பாயிண்ட்டு நான் நம்ம கொடுத்துட்டோம், அவங்களுக்கு 1 பாயிண்ட் தான். ஸோ 1 பாயிண்ட் தான் கொடுத்தாங்க நமக்கு. ஸோ நமக்கு 37, அவங்க 28, 9 point difference. Nitin Dhankar keep him quiet stop ஹிம்னா 5-6 வாட்டி அவர் அவுட் பண்ணதுனால அவர் 8 பாயிண்ட் தான் மொத்தமாக எடுக்க முடிஞ்சுது. சில மேட்சில் 18 பாயிண்ட்லாம் எடுத்துகிட்டு இருந்தார். அலி சமாதி அவரும் 2 பாயிண்ட் தான். நிதின் ராவல் அவங்க கேப்டன் ஆல்ரவுண்டர் டக்கில் அவுட் பண்ணிட்டாங்க. ஆரியன் குமார் ஒரு 3, தீப்ஷா கத்ரியா அவர் ஒரு 3, ஆஷிஷ் குமார் டக்கு. அப்புறம் ரிசா மீர் பகாரி ரொம்ப முக்கியம், அவர் தான் அவங்க லீடிங் டிஃபென்ஸ் எடுத்தவர். 17 பாயிண்ட் இதுக்கு முன்னாடி 2 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சுது.
சப்ஸ்டியூட்டாக சுஹேல்னு ஒருத்தர் வந்தார், 3 பாயிண்ட். நம்ம சைடு வருவோம் as usual. Close your eyes. போகிறது முன்னாடி ஸ்கோர் சொல்லிட்டு போயிட்டார் பிறகு அர்ஜுன் தேஷ்வால் எழுதிக்கோ 13, 15, 17ன்னு. Very well played Arjun Deshwal. அந்த ஒரு ஃபயர் இருந்தது. மேட்சுக்கு முன்னாடியே ஒரு இன்டர்வியூ எடுத்தாங்க, அதுவும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம், வேணா கேளுங்க போடுறோம். பிரமாதமாக க்ரௌடை பற்றி டீமை பற்றி நிறைய பேசினார், அவர் மட்டும் தான் வந்தார். அதே மாதிரி இவங்களும் வந்தாங்க, தேவாங்கோ அண்ட் அயன், பாட்னா பைரேட்ஸ் பெங்கால்து. அது வேணாலும் கேளுங்க, அதுவும் எழுதி வச்சுருக்கோம், வேணா போடுறோம் நாங்கள் அந்த வீடியோவை. அர்ஜுன் தேஷ்வால் அப்வியஸ்லி 13. யோகேஷ் யாதவ் செகண்ட் ரைடர் 2 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. மோஹித் ஷபாய்க்கு 1 தான். இந்த pick of the day, man of the match, man of the series எல்லாமே பார்த்தீங்கன்னா சுரேஷ் ஜாதவ் தான். அவரோட 5 பாயிண்ட், எப்போதும் 5 பாயிண்ட் கொடுப்பாரு, 5 பாயிண்ட் எடுத்துட்டார் அவர். நிதிஷ்குமார் அவர் ஒரு 7 பாயிண்ட்டு, நத்திங் நியூ. இப்போ அவர் டோட்டலே 34 கிட்ட போயிடுச்சு. ரோனக் 2, அஷிஷ் 1. சப்ஸ்டிடியூட்டாக வந்த ரோஹித் பெனிவேல் அவர் ஒரு பாயிண்ட் எடுத்தார். அப்புறம் அருள்நந்தா பாபு செகண்ட் ஹாஃபில் வந்தப்போ அவரும் ஒரு 2 பாயிண்ட் எடுத்தார். இதெல்லாம் வெரி வெரி குரூஷியல் பாயிண்ட். ஒன்று ஒன்றா சேர்த்தா தானே அது வர. இதுவும் டெஸ்ட் மேட்ச் இல்லை, 500 500 for 4க்கு. ஸோ ஒன்று ஒன்றா சேர்த்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது ரொம்ப நல்லது. Super performance. Out of பவுன்ஸும் மோயின் ஒரு வாட்டி ஆகிட்டார் 12வது நிமிஷத்தில், அர்ஜுன் 5th மினிட்ல, அப்புறமா இன்னொரு வாட்டி ஆனார்னு நினைக்கிறேன். Just matter 1 or 2 millimetre. எப்போ நான் சொல்கிறதா, game of millimetre, be careful, presence of mind ரொம்ப முக்கியம். Plan ahead, no advance tackle, think positively, self out ஆகிடாதீங்க, self out ஆகிடாதீங்க. Let them earn. ஒவ்வொரு பாயிண்ட் அவங்க எதிர அணியை வந்து கஷ்டப்பட்டு எடுக்கணும், ஈஸியாக நம்ம கொடுத்துடக்கூடாது. கிஃப்டாக தீபாவளி கிஃப்ட் மாதிரி தான் போச்சு இது அவுட் ஆஃப் பவுன்ஸ்லாம். Never they tried very well. Arjuna தான் கம்ப்ளீட்டாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணாங்க. டிஃபென்ஸை வேலை அவங்க நம்பிக்கையில் பேருக்கு ஜெய்ப்பூர் கோட்டை விட்டாங்க நம்ம டிஃபென்ஸை. Nitish Kumar any day is good. நீங்கள் சுரேஷ் யாதவ் வந்ததை அவங்க எதிர்பார்க்கல. அலி சமாதியெல்லாம் ஒருத்தர் பிடிச்சிட்டாருன்னா மஸ்ட் பி குட். இன்னைக்கு குட், என்னைக்கு எப்படின்னு திடீர் திடீர்னு ஒரு மாதிரி டிஸ்கனெக்டட் ஆகிடுவார் அவரும் சுரேஷ் யாதவும் ஜாதவ் சாரி. இன்னைக்கு anyway done well, very good. Last match ஜெயிச்சிட்டோம். சென்னை உங்களை அன்போடு வரவேற்கிறது. எல்லாம் ஜாலியாக இருப்பாங்க. சென்னையில் மேட்சஸ் இருக்குல்ல, இப்போ ஒரு 4 ஜெயிச்சு 8 பாயிண்டில் வந்துட்டோம். ஸோ வந்துட்டோம்னு நினைக்கிறேன். டாப்பில் இன்னும் ஸ்டாண்டிங்ஸ் பார்க்கல. எனிவே மேட்ச் ஜெயிச்சுட்டே போங்க. Rank it will take care of itself. Anyway well played. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எங்கே மேட்ச் மாறிச்சு என்னன்னு சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் பதில் சொல்ல அப்படின்னு எல்லாத்துக்கும் படிக்கணும்னு அர்த்தம். பொறுமை பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.